உலகெங்கும் பரந்து வாழும் பட்டி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எங்களுடன் கதிரவன் பட்டிமன்றத்தின் தலைவர் இணைந்திருக்கின்றார். அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், இந்தியாவிற்கு சென்று பல பட்டிமன்றங்களை நடாத்தியதுடன் பல இந்திய நாட்டின் கௌரவங்களையும் பெற்றுள்ளார்கள். எனவே நாங்கள் அவர்களுடனான நேர்காணலில் ஆஹ் தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஆஹ் நாங்கள் அறிந்தோம், ஆஹ் இத்துடன் மூன்று தடவை நீங்கள் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றீர்கள். அந்த நாட்டில் ஆஹ் எவ்வாறான வரவேற்பெல்லாம் கிடைத்தது உங்களுக்கு? அது தொடர்பான ஒரு அறிமுகத்தை எங்கள் நேயர்களுக்காக வழங்க முடியுமா?
நிச்சயமாக கதிரவன் பட்டிமன்ற பேரவை ஆரம்பிக்கப்பட்டு பத்து ஆண்டுகள். அதற்கு முன்பதாக கதிரவன் கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது ஐம்பது ஆண்டுகள். பட்டிமன்றம் ஆரம்பித்து நாங்கள் இலங்கையிலும் இந்தியாவிலும் இதுவரை நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட பட்டிமன்றங்கள் செய்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்தியா தமிழ்நாடு சென்று மூன்று தடவைகள் சென்று அங்கு பட்டிமன்றங்கள் நிகழ்த்தியிருக்கின்றோம். தற்பொழுதும் நாங்கள் கடந்த ஐந்தாம் திகதி தொடக்கம் பதிமூன்றாம் திகதி வரைக்கும் இந்தியா தமிழ்நாட்டிலே பட்டிமன்றங்கள் நிகழ்த்திவிட்டு வந்திருக்கின்றோம். இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், எங்களுடைய கதிரவன் பட்டிமன்ற பேரவையினுடைய பட்டிமன்றங்களுக்கு நிறைந்த வரவேற்பு இருக்கின்றது என்பதனை நீங்கள் பின்னூட்டல்கள் வாயிலாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய பட்டிமன்றங்கள் கருத்தால மிக்கதாக, சிறந்த செந்தமிழ் பேசக்கூடிய வகையிலும் அமைந்ததாக பல கருத்துக்கள் வந்திருக்கின்றன. அந்த வகையிலே மூன்று தடவை அல்ல, இன்னும் பல தடவைகள் நாங்கள் இந்தியா தமிழ்நாடு மாத்திரமல்ல பல நாடுகளுக்கு சென்று எங்களுடைய பட்டிமன்றங்களை நிகழ்த்த ஆயத்தமாக இருக்கின்றோம்.
நல்லதென்ன, நாங்களும் உங்களது பின்னூட்டங்களை பார்த்தோம். எமது தமிழ் வரவேற்கத்தக்க தமிழ் என்று சொல்லி இந்தியாவில் பல பின்னூட்டங்கள் நடந்திருக்கின்றன. அந்த வகையில் உங்களுக்கு கிடைத்த விருதுகள் தொடர்பான விடயங்களையும் எங்கெங்கெல்லாம் நீங்கள் பட்டிமன்றம் நடத்தினீர்கள் என்ற விடயத்தையும் எங்களது நேயர்களுக்கு கூறினால் பெரும் உதவியாக இருக்கும்.
சிறப்பான கேள்வி. நீங்கள் சொன்னீர்கள் இப்பொழுது எங்களுடைய தமிழ் பற்றி அங்கு சொன்ன விடயங்கள். உண்மையில் ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழ் மிக மிக அற்புதமானவை. நாங்கள் எழுத்து வடிவத்தை தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். மிக அற்புதமாக பேசக்கூடிய ஆற்றல் எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு இருக்கின்றது. அதிலும் நாங்கள் பட்டிமன்றத்துக்கு சென்றவர்கள் மட்டக்களப்பு மண்ணை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பேச்சாளர்கள். இம்முறை சென்றவர்கள் நான் உட்பட சோலையூரான் தனுஷ்கரன், புதுவையூர் தியாகதாஸ், கவிஞர் தங்கஜுவன், கவிஞர் எழில்வண்ணன், ஐந்து பேர். இவ்வாறு ஒவ்வொரு தடவையும் வேறு வேறு குழுக்களாக கதிரவன் பட்டிமன்ற பேரவையாக நாங்கள் சென்றிருக்கின்றோம். உண்மையில் எங்களுடைய பேச்சாளர்கள் நிறைந்த விடயங்களை தேடி வாசித்து தலைப்புக்கு ஏற்றால் போல், நேரத்துக்கு ஏற்றால் போல் மிக அருமையாக அனைவருக்கும் விளங்கத்தக்க வகையிலே செந்தமிழ் சொற்களை பயன்படுத்தி பேசுகின்ற விதத்தினால் அங்கு வரவேற்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே நேரம் இந்தியாவில் இருக்கின்ற, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் ஒரு அந்யோன்யமாக, அன்பாக, பண்பாக எங்களை வரவேற்று அந்த நிகழ்வுகளை, குறிப்பாக இம்முறை இந்த பயணத்திலே தில்லி கலை இலக்கிய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ப குமார் அவர்கள் தான் அந்த ஒரு அழைப்புக்கான முக்கிய காரணம். அதன் பிற்பாடு கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கம் என்று பல்வேறு அமைப்புகள், அது நிறைந்த நிறைந்த அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து ஒவ்வொரு இடங்களிலுமே பட்டிமன்றங்களை ஏற்பாடு செய்தார்கள். இந்த பட்டிமன்றத்திற்கு முன்னும் பின்னும் ஒரு முக்கியமான விடயத்தினை பதிவு செய்ய வேண்டும். ஏற்கனவே கதிரவன் கலைக்கழகம் மதுரை உலக தமிழ்ச் சங்கத்திலே உறுப்புரிமை பெற்றது. இம்முறை எங்களுக்கு அழைப்பு வந்திருந்தது உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய சான்றோர் பெருவிழாவிற்காக. அங்கு எங்களுக்கு மிக முக்கியமாக பல்வேறுபட்ட ஆளுமைகளோடு பேசக்கூடிய, சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தது. எங்களுக்கு சான்றோர் பெருவிழாவிலே ஒரு சான்றிதழ், சிறப்பாக இயங்குகின்ற தமிழ் அமைப்பு என்ற வகையிலே ஒரு சான்றிதழ் கிடைத்தது அந்த உலக தமிழ்ச் சங்கம் மதுரையில். இதே போன்று இறுதியாக அந்த பட்டிமன்றத்துக்கு முன்னும் பின்னும் இறுதியாக அயலக தமிழர் தினம் என்கின்ற ஒரு அரச தமிழ்நாடு அரசினுடைய நிகழ்வு. அந்த நிகழ்விலே எங்களுக்காக நான் நினைக்கின்றேன் நூற்றி ஐம்பதற்கு மேற்பட்ட கலை இலக்கியம் தமிழ் சார்ந்து செயற்படுகின்ற அமைப்புகள் அங்கு வருகை தந்திருந்தன. எங்களுக்கும் அங்கு ஒரு அயலக தமிழர் தினத்திலே ஒரு விருது கிடைத்தது, தமிழ்நாடு அரசினுடைய விருது. அது எங்களுக்கு ஒரு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது அந்த விருது கிடைத்தமை. இந்த பயணத்திலே மிக முக்கியமான விடயங்களிலே உலக தமிழ்ச்சங்க நிகழ்வு, பட்டிமன்றம், கருத்தரங்கம், அதே போன்று இந்த அயலக தமிழர் நிகழ்வை நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இருக்கும்.
மிக்க மகிழ்ச்சி அண்ணா. எமது நாட்டையும் ஈழத்தை பிரதிபலித்து, அதுவும் இந்தியாவிலே பெரும் அறிஞர்கள் வாழ்கின்ற இந்தியாவிலே பல ஆஹ் எமது தமிழை வளர்த்த ஒரு பெருநாட்டிலே எமது ஈழத் தமிழருக்கு கிடைத்த ஒரு பெரியோர் அங்கீகாரமாக இதை நாங்கள் கொள்கின்றோம். பாராட்டுகளும். தொடர்ந்தும் நீங்கள் மென்மேலும் பெரிய அளவிலே உங்கள் கலைக்கழகம் வளர வேண்டும். அத்துடன் உலக அங்கீகாரம் பெற்ற பல விருதுகளை பெற்றிருக்கின்றீர்கள். இந்தியா தவிர வேறு ஏதாவது நாடுகளுக்காக உங்களுக்காக விருதுகள் பரிசீலிக்கப்பட்டு இருக்கின்றதா, அல்லது எதிர்காலத்தில் அவ்வாறான விடயங்கள் ஏற்பாடுகள் ஏதாவது இருக்கின்றதா?
இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி.
எங்களுடைய நோக்கம் ஊர் இருந்து உலகம் வரை. ஏனென்றால் கதிரவன் கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தோற்றம் பெற்று தற்பொழுது ஐம்பது ஆண்டுகள். ஐம்பதாவது ஆண்டிலே நாங்கள் பல்வேறு நிகழ்வுகள் திட்டமிட்டிருக்கின்றோம். நீங்கள் கேட்டது போன்று அந்த பல்வேறு நிகழ்வுகளிலே தற்பொழுது நாங்கள் இந்தியா தமிழ்நாடு சென்று எங்களுடைய நிகழ்வுகளை நிகழ்த்தியிருக்கின்றோம். அதிலே குறிப்பாக பட்டிமன்றத்துக்கு அப்பால் ஒரு கருத்தரங்கம் இடம்பெற்றது. அந்த கருத்தரங்கம் ஒரு பன்னாட்டு கருத்தரங்கம். இது இடம்பெற்ற இடம் எங்கென்றால் மகாகவி பாரதியாருடைய நினைவு இல்லம். அங்கு பாரதியாரின் எள்ளுப்பேரன் அங்கு வந்திருந்தார். அவர்தான் முதன்மை விருந்தினராக நிகழ்விலே பங்கு பற்றியிருந்தார். அங்கு பல்வேறு நாடுகளினுடைய முக்கிய பேச்சாளர்கள் இருந்தார்கள். ஆஹ் தொலைக்காட்சி புகழ் கலையமுதன் அவர்கள் அதற்கு நடுவ நடுவனம் புரிந்திருந்தார். அதிலே எங்களுடைய குறிப்பாக நான் ஒரு தலைப்பிலே பேசியிருந்தேன். ஆஹ் பாரதியார் தேடிய விடுதலை ஆன்மீகமே என்று பேசியிருந்தேன். அந்த பேச்சின் பிற்பாடு பல்வேறு நாடுகளிலே அங்கு பங்கு பற்றியவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கின்றார்கள் பட்டிமன்றம் கருத்தரங்குகளை பங்கு பெறுவதற்காக. அது மிக விரைவிலே கைகூடும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இல்லாவிட்டாலும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே எங்களுடைய ஈழத்தமிழை எங்களுடைய பட்டிமன்றம் ஊடாக, கருத்தரங்கம் ஊடாக, கவியரங்கம் ஊடாக, முடியுமாக இருந்தால் நாடகம் ஊடாக கூட நாங்கள் பல நாடுகளுக்கு சென்று நிகழ்த்தி காட்டுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். அதற்கு எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களின் அனுசரணையும் வெளிநாட்டு மக்களின் அனுசரணையும் கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நிச்சயமாக அண்ணா, உங்களுக்கு இதுவரை கிடைத்த அங்கீகாரமே பெரிய மக்களால் கிடைக்கப்பட்ட ஒரு வரவேற்பு. அந்த வகையில் இந்தியாவுக்கு சென்று நீங்கள் பெற்றுக்கொண்ட விருது உலக நாடெங்கும் செல்வதற்கு உங்களுக்கு வழிவகை செய்யும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் தொடர்ந்து உங்களது பட்டிமன்றம் ஐம்பதாவது ஆண்டை நிறைவை எட்ட உள்ளது என்று குறிப்பிட்டீர்கள். அது தொடர்பான விடயங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக இந்த வெற்றி மீடியா உண்மையிலே பல சந்தர்ப்பங்களில் கதிரவனுடைய செயற்பாடுகளை முழுமையாக வெளிக்கொண்டு வருகின்ற ஊடகம். அதே நேரம் வெற்றி மீடியா இணையதளம் ஊடாகவும் சரி, நேர்காணல் சகல நிகழ்வுகளையும் அதிகமான மக்கள் பார்வையிடுகின்றார்கள். அந்த இடத்திலே நீங்கள் கேட்ட கேள்விக்கு எனது பதில் மக்கள் மத்தியிலே சென்றடையும் என்ற நம்பிக்கையிலே கதிரவன் பட்டிமன்ற பேரவை பத்து ஆண்டுகள், பட்டிமன்றம் நூற்றி அறுபதை தாண்டுகிறது. இதனுடைய தாய் கதிரவன் கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எனது தந்தை கலாபூசணம் தங்கராசு அவர்களால் புதுக்குடியிருப்பு கிராமத்திலே கண்ணகையம்மன் ஆலய முற்றத்திலே தோற்றம் பெற்றதுதான் கதிரவன் கலைக்கழகம். அது தோற்றம் பெற்ற பெறுகின்ற போது இந்த அளவிற்கு வளர்ந்து போகுமா என்கின்ற எண்ணம் தோற்றம் பெறச் செய்தவர்களுக்கு இருந்ததோ இல்லையோ தெரியாது. இதனை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நான் உயர்தரம் கற்ற பிற்பாடு பொறுப்பேற்ற பிற்பு பின்பாடு வீதி நாடகம் என்பது ஊடாக நாங்கள் அந்த கதிரவன் கலைக்கழகத்தை கொண்டு சென்றோம்.
கொண்டு செல்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வீதி நாடகம் ஆரம்பிக்கப்பட்டு இன்று இருபது ஆண்டுகளை கடந்து இரண்டாயிரத்தி ஐநூறாவது வீதி நாடகத்திலே நாங்கள் காரைதீவு சுவாமி விபுலானந்தர் பிறந்த மண்ணிலே அந்த நாடகத்தை காரைதீவு பிரதேச செயலகத்திலே போட்டிருந்தோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு எங்களுடைய கதிரவன் பயணத்திலே ஒரு சிறந்த மைக்கேல்.
இரண்டாயிரத்தி ஐநூறு வீதி நாடகங்கள். அதே போன்று பட்டிமன்றம் ஆரம்பித்து பத்து ஆண்டுகள் எந்த விதமான ஒரு குழப்படிகளும் இல்லாமல் ஒற்றுமையாக பயணம் போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சில பயணங்கள் போகின்ற போது பல சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் அந்த சிக்கல்கள் எல்லாவற்றையும் நான் அடிக்கடி சொல்லுகின்ற விடயம், ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போன்று எங்களுடைய உறுப்பினர்கள் செயற்படுவார்கள். இப்பொழுது உதாரணமாக எங்களுடைய நகைச்சுவை நடிகர் பூபாலசிங்கம், அவர் நாடகத்திலே இணைந்து கொண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றது. ஆனால் இன்று வரை எங்களோடு பயணிக்கின்றார். இதே போன்று பல பேர் எங்களோடு இருக்கிறார்கள் என்றால் அந்த ஒற்றுமை சிறப்பாக இருக்கின்றது. எனவே இந்த ஐம்பதாவது ஆண்டிலே நாங்கள் ஐம்பதாவது ஆண்டு பொன்புலா சிறப்பு மலர், மிக முக்கியமாக ஐம்பது ஆளுமைகளுக்கு நாங்கள் விருது வழங்க இருக்கின்றோம். ஒரு மகா பெரும் விருது, அது கதிரவன் விருது என்கின்ற விருது ஒன்றினை ஐம்பது பேருக்கு வழங்க இருக்கின்றோம். அதே போன்று நீங்கள் கேட்டது போன்று ஊர் இருந்து உலகம் வரை பல்வேறு நிகழ்வுகளை செய்ய இருக்கின்றோம். இது குறிப்பாக பல்வேறுபட்ட விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியிலே தோற்றம் பெற செய்ய இருக்கின்றது.
சிறப்பான விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். ஆஹ் அந்த வகையில் நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், உங்கள் தந்தையினால் ஆரம்பிக்கப்பட்டது கண்ணகியம்மன் முற்றத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விடயம் இன்று மதுரை, ஆஹ் தென்னிந்தியாவின் மதுரை ஆஹ் தலத்திலே போய் சேர்ந்திருக்குது என்றால் அது அந்த அளவுக்கு அந்த ஆஹ் கண்ணகியம்மனின் அருளும் ஆசியும் இருந்திருக்கின்றது.
உம்
அதோடு நீங்கள் எதிர்காலத்தில் நிறைய விடயங்களை ஆஹ் சிந்தித்து வைத்திருப்பீர்கள். எவ்வாறான விடயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆஹ் எண்ணி இருக்கின்றீர்கள் என்பதையும் குறிப்பிட வேண்டும்.
அடிக்கடி நான் சொல்கின்ற விடயம், கண்ணகியின் முற்றமும் கண்ணகியின் கற்றலும் அம்மாவின் தாலாட்டும் அப்பாவின் கரகப்பாட்டும் அண்ணாச்சியின் ஆசிர்வாதமும் அன்பாளவனின் அரவணைப்பும் எனது கதிரவன் உறவுகளின் அத்தனை விட்டு கொடுப்பும். இதுதான் கதிரவனின் வளர்ச்சிக்கு காரணம். இதை விட வேறு ஒன்றும் இல்லை. அந்த வகையிலே ஒரு சக்தி மிக்க கண்ணகை அம்மன் ஒரு அருள் கூடிய விக்னேஸ்வரர் ஆலயம் அமைந்த இடத்திலே அப்பா சொன்னார், பூமா மரத்தடி. அந்த பூமா மரத்தடி என்று இப்பொழுதும் ஒரு மரம் ஒன்று இருக்கிறது. அந்த மரத்தடியிலே அவர் இளைஞராக இருக்கும் போது கூடிய ஒரு ஐந்தாறு பேர் சேர்ந்து இம்முறை கண்ணகையம்மன் கோயிலில் ஒரு நாடகம் போட வேண்டும். இது அவங்க ஆரம்ப கூட்டம். உடனே அவர்கள் கொப்பி வாங்கினார்களாம், கூட்டறிக்கை எழுதினார்களாம். அப்பா தலைவராக பொறுப்படுத்தாராம். கதிரவன் கலைக்கழகம் என்று பெயரை வைத்து முதலாவதாக அவர்கள் அந்த கண்ணகியம்மன் ஆலயத்திலே உழவு இயந்திரம் இரண்டை கொண்டு போட்டு மேடை அமைத்து கண்ணகையம்மன் சடங்கிலே அரங்கேற்றிய நாடகம் போடியார் வீட்டு கல்யாணம். எழுபத்தி ஆறாம் ஆண்டு வைகாசி மாதம் கண்ணகையம்மன் கோயில் சடங்கிலே புதுக்குடியிருப்பிலே போடியார் வீட்டு கல்யாணம், சதிகார தம்பியால் அலைந்த உறவு, இரண்டு சமூக நாடகம் என தந்தையார் எழுதி அரங்கேற்றம் செய்தது. அந்த நாடகத்திலே பங்கு பற்றிய சுந்தரலிங்கம் ஏகாம்பரம் என்று நினைக்கின்றேன் அப்பா சொன்னார். அவர்கள் இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆஹ் அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்ட காலம் தொட்டு அது ஏதோ நீங்கள் கூறியது போன்று கண்ணகை அம்மனுடைய அருளாகத்தான் இருக்க வேண்டும். அன்றிலிருந்து ஐம்பது ஆண்டுகள் இதுவரை எந்த ஆண்டிலுமே கலை நிகழ்ச்சிகள் செய்யாமல் விட்டது இல்லை. எந்த சந்தர்ப்பத்திலும் நிகழ்வுகள் தடைப்பட்டதும் இல்லை. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த கலை நிகழ்ச்சிகள் அல்லது சமூக சேவை செயற்பாடுகள் அல்லது எந்த நற்பணியாக இருந்தாலும் அந்த பணியை முன்னெடுக்கின்ற போது என்னதான் வந்தாலும் அது நிறுத்தி வைக்கப்பட்டதாக சரித்திரம் இல்லை. இதெல்லாம் காரணம் ஏதோ ஒரு வகையில் ஒரு சக்தி கதிரவன் கலைக்கழகத்துக்கு பின்னால் நின்று இயக்கிக் கொண்டிருக்கின்றதோ என்று எனக்கு எண்ண தோன்றுகிறது.
நிச்சயமாக அண்ணா. ஆஹ் இத்துடன் நாங்க உங்களது நிறைய விடயங்களை நாங்க ஆஹ் பேசியிருக்கின்றோம். அந்த வகையில் உங்களுடன் பயணிக்கின்றவர்கள் அவர்கள் பற்றியும் அவர்களது ஆஹ் ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு உங்களது கலை கழகத்துக்கு இருக்கின்றது என்ற விடயத்தையும் குறிப்பிட வேண்டும்.
ஆ ஆரம்பத்திலே கதிரவன் கலைக்கழகத்திலே புதுக்குடியிருப்பு கலைஞர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். நான் பொறுப்படுத்ததும் கிரான்குளம் தாளங்குடா கலைஞர்கள் இணைந்து கொண்டார்கள். அதன் பிற்பாடு ஒவ்வொரு கிராமங்களாக, குறிப்பாக கொக்கட்டிச்சோலை சோலையூரான் அவர் போன்ற இன்னும் பல கலைஞர்கள், அம்புலாந்துறை கவிஞர் அழகுதனு அவர் போன்ற இன்னும் பல அந்த கிராமத்து கலைஞர்கள், குறிப்பாக அந்த முதன்மையாக செயற்படுகிற பேர்களை சொல்கின்றேன்.
ம்
பாலமீன் மடுகிறா கலைவேந்தன், ஊரணியிலே இருந்து கவிஞர் அன்பழகன் குருஸ், மட்டக்களப்பிலே இருந்து மட்டுநகர் சிவ வரதகரன், இவ்வாறு ஒவ்வொரு கிராமம் கிராமங்களாக பலர் இணைந்து கொண்டு ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்தை மையப்படுத்தி அமைப்பாக மாற்றமடைந்து இப்பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்தியா, இது போன்று சிங்கப்பூர், மலேசியா, பல நாடுகளில் இருக்கின்றவர்கள் கதிரவனின் ஆலோசகராக மாறியிருக்கிறார்கள். கதிரவன் அங்கத்தவர்களாக உருவாகி இருக்கிறார்கள். இது பன்னாட்டு கலைமன்றமாக தற்பொழுது மாற்றம் அடைந்திருக்கின்றது என்கின்ற போது மகிழ்ச்சியா இருக்கிறது. எங்களுடைய மகுட வாக்கியம் வாழும் தமிழ் வாழ்க. அந்த வாழும் தமிழ் வாழ்க என்பதற்கு இணங்க நாங்கள் இப்பொழுது வீதி நாடகம் மட்டுமல்ல, வீதி நாடகம், பட்டிமன்றம், கதிரவன் சஞ்சிகை, கதிரவன் பாலர் பாடசாலை, கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனம், இவ்வாறு அந்த கதிரவன் என்கின்ற கதிரவன் என்றாலே அது இந்த உலகத்திற்கே ஒரு முதன்மையான ஒன்று. அது இல்லாமல் எதுவுமே இல்லை. பாருங்கள், அந்த நேரமே அதை யாரோ நினைத்து சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து அந்த பெயரை கதிரவன் என்று சூட்டியிருக்கிறார்கள்.
பேரை சூட்டி விட்டு
அது காலப்போக்கிலே எனது இன்பராசா என்கின்ற பெயரே இல்லாமல் போய் கதிரவன் கதிரவன் என்றே சென்று விட்டது.
கதிரவனாய் சென்று விட்டார்.
உண்மையிலே முழுமையான அர்ப்பணிப்பும் முழுமையான செயற்பாடும் எங்களுடைய அங்கத்தவர்கள் எங்களோடு இணைந்திருப்பது, அவருடைய வேலைகள் பல்வர பல்தரப்பட்ட அவர்களுடைய வேலை பழுக்களுக்கு மத்தியிலே எங்களோடு இணைந்து ஒன்றாக பயணிப்பதுதான் இந்த வெற்றிக்கு காரணம்.
நிச்சயமாக அண்ணா, பல் பலவேறுபட்ட ஆஹ் நப ஆஹ் உங்களோட கலைஞர்களுடன் கூடிய ஒரு கூட்டாக ஒரு